இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் யோகா நாயகியின் சார்பாக வணங்கி பயிற்சியை தொடர தயாராகிவிட்டோம். எப்போதும் போல ஒரு சில வரிகளை கூற விரும்புகிறேன். ஏன்னா அதாங்க முக்கியம். அந்த இடத்துல எப்போதும் மகிழ்வாகவே இருக்க வேண்டும். மகிழ்வு எங்க இருக்கு? கடையில் வாங்குற பொருள் அல்ல, ஒவ்வொரு உள்ளத்திலும் தாங்கி கொண்டு இருக்கிறது. நான் ஒரு யோகா பித்தன், இதுல எந்த மாற்றமும் இல்லை, தெரிஞ்சுங்க, தெரிஞ்சது. ஆனால் இப்போது நான் சொல்ல போற விஷயம், கே கே நகரில் இப்போது பயிற்சி நடந்து கொண்டு இருக்கிறது. அங்க உள்ள மாஸ்டரை நான் வணங்கி அவரை வாழ்த்துகிறேன். அங்க பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று யோகா நாயகியின் சார்பாக கோரக்கசத்தின் அருள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி வணங்கி பயிற்சியை தொடர தயாராகிட்டோம். இப்ப நம்மளுடைய தலைவர் ரவி அவர்கள், என்னோட பையன் ரெண்டு பேரும் இணைந்து இந்த இடத்துல தடாசனத்தை செய்ய போறாங்க. இந்த ஆசனத்தை ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். சில வாரிகளை ஒன்று ஒன்று குறைச்சிக்கிட்டு வர்றேன் இந்த இடத்துல, ஏன்னா நம்ம நேரத்தை முன்னிட்டு. இப்போ செய்ய போகிற தடாசனத்தை பாருங்க. இந்த இடத்துல திரி மூன்றும் கலந்தது. இதை செய்யும் போது என்ன நடக்கும்? எனக்கு சோம்பேறித்தனமா இருக்குங்க, முடியலங்க, எந்திரிக்க முடியலங்க அப்படி சொல்றவங்கள போய் ஓடி போயிடுங்க. அதாங்க உண்மை. வயிறை பாருங்க, உள்ள போயிடும். சும்மா அப்படி சாட்டக்கூடாது. ஆமா, அதான் உண்மை. எதுக்கு? இது யோகாவுடைய தன்மைங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் ஒரு யோகா பித்தன். இப்ப பயிற்சியை பார்ப்போம். ரவி சார், காலை கொஞ்சம் நேரம் ஆயத்து வைங்க, அன்பா செய்யுங்க. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உங்களை பார்த்தா பயிற்சி எடுத்துக்க போறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரிக்க கையை மடக்கி நல்லா மூணு மூச்சு உள்ள இழுத்து விடுங்க. ஆ, மெதுவா மெதுவா மெதுவா, பார்வை நேரம் இருக்கணும்பா. சரி, அப்படியே மெதுவா. இதுல முடிந்தால் பதினஞ்சு எண்ணிக்கை வேண்டாம். நீங்க சரியா செய்றீங்களான்னு பாக்குறேன். நீங்க செய்யல எந்த மாற்றமும் இல்லை, உண்மையா இருக்கும். அப்படியே கையை கொண்டு வந்து லேசா அணைங்க. கரெக்ட். இன்னும் கொஞ்சம் இருக்கு, பரவாயில்ல, இப்போதைக்கு போதும். ஏன்னா நீங்க பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சரியான முறையில் எடுத்தீங்கன்னா உள்ள தூங்கிக்கிட்டு இருக்க உறுப்பெல்லாம் எழும்புங்க. சாதாரண விஷயங்க. One two three four five six seven eight nine ten. Relax, போதும். முதல்ல வலது பக்கம் நல்லா மூச்சை இழுத்து விடுங்க, அதுதான் முக்கியம். உங்களுடைய மூச்சை எந்த அளவுக்கு இழுத்து விடுறீங்களோ அந்த அளவுக்கு அடுத்த பக்கம் செய்யறதுக்கு கிளியரான ரோட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எந்த மாற்றமும் இல்லை. ஏன் அருமையா செய்யுங்க. அந்த பக்கத்துல இந்த பக்கம் எப்படி இருக்குன்னு நல்லா கவனிக்கிறேன். Very good. அதோட இது கொஞ்சம் கூடுதலா வந்துருச்சு. ஆமா, இதான் அளவுகோல். இது அளவுகோல் அவசியம்னு இல்லை. சரியா செஞ்சீங்கன்னா உள்ள தூங்கிக்கிட்டு இருக்க உறுப்பு வேலை செய்யும். வேலை செய்யும் போது நீங்க நினைக்கிற இடங்கள் நடக்கும். One two three four five six seven eight nine ten. Relax. நல்ல மூச்சு இழுத்து விடுங்க. இதை மாதிரிக்க தொடர்ந்து ஒன்றுக்கு மூன்று முறை நீங்க செய்யப்பட்டால் நேரத்தை கருதி வீடியோவுக்காக விடுறோம். நீங்க பெல் பட்டன் அமைக்க வாங்கி என்னை வாழ்த்திக்கிட்டு இருக்கீங்க மக்கள் எல்லாம். அனைவருக்கும் நன்றி கூறி விட வாழ்கே நலம், வளர்கே யோகா. ஓம் சாந்தி.